நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரமயமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்போதம் தன்னமாமி சனீஸ்வரம். சனீஸ்வர பகவான் நம்ம எல்லாருக்கும் எந்த விதமான ஏழரையும் கூட்டாம நமக்கு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு தான் நம்ம சனி பகவான்கிட்ட வேண்டுறது. அப்படிப்பட்ட சனி பகவான் நமக்கு எப்பயுமே நல்ல கதியில இருக்கார்னா எந்த கெடுதலும் கிடையாது. எதையுமே நம்ம எதிர்த்து போராட முடியும். ஒரு சட்ட சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், ஒருத்தவங்களை எதிர்க்கிறதாக இருக்கட்டும், இது எல்லாமே சனி நினைச்சா நமக்கு சாதகமா இருக்கும். செய்வனை, சூனியம், பில்லி, அதாவது பில்லி சூனியம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சனி நினைச்சா நமக்கு சாதகமா இருக்கும். அதே அவர் நமக்கு இது சாதகம், அவருடைய எண்ணம் நமக்கு சாதகம் இல்லாம போச்சுன்னா நமக்கு நம்மளோட எண்ணத்துல குழப்பங்கள் ஏற்பட்டுடும். எப்பயுமே மனிதனுடைய மனம் தெளிவா இருந்ததுன்னா நல்லா இருக்கும். தெளிவு இல்லாம போகும்போது குழப்பம் தானே வரும். இது என்னன்னா, இந்த சனி வக்கரம் அடைகிறார். இப்போ வக்கரம்னா என்னங்க? சனி பெயர்ச்சின்னு ஒண்ணு சொன்னீங்க, இப்ப திடீர்னு சனி வக்கரம்ங்கிறீங்கன்னு சொல்லலாம். ரொம்ப சிம்பிள். வருஷத்துக்கு ஒரு 4 மாசம் சனி வக்கரம் அடைவார். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த சனி வக்கரம் அடையும் பொழுது நம்ம வாழ்க்கையில சில தடுமாற்றங்கள் ஏற்படும். அந்த இடத்துல ஒரு பிடிமானம் நமக்கு தேவை. ஜோதிடம் எதுக்கு சொல்றோம்னா, நம்மளை எதிர்காலத்தை சரியா தீர்மானத்தை பண்றதுக்கு தான். நம்ம எங்கேயும் சறுக்கி விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான். இப்போ அந்த ஒரு பிடிமானம் வேண்டும். அப்ப அந்த நேரத்துல எந்த சுவாமியை வழிபாடு பண்ணா பிடிமானம் கிடைக்கும், அந்த நேரத்துல சனியை எப்படி ஆராதனை பண்ணா நமக்கு பிடிமானம் கிடைக்கும், இதையெல்லாம் விட அந்த 4 மாத காலங்கள் நாம எப்படி நடந்துகிட்டா பிடிமானம் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். வரக்கூடிய ஜூன் மாதம், நல்லா கவனிங்க, ஜூன் மாதம் 19ஆம் தேதி 19/6/2024 ஆனி மாதம் 5ஆம் தேதி குரோதி வருஷம் இந்த சனி வக்கரம் அடைகிறார். வக்கரம் அடைகிறவர் எப்பங்க நிவர்த்தி ஆகிறார்? டக்குன்னு கேட்கறது கரெக்ட். இவர் பாத்தீங்கன்னா 4/11/2024, அதாவது ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி நிவர்த்தி ஆகிறார். இந்த தேதியை ஞாபகம் வச்சுக்கோங்க. 19/6/2024 முதல் 4/11/2024 வரை சனி வக்கரகதி அடைகிறார். வக்கரகதினா என்னன்னா, வக்கரம் சனி அடைஞ்சார்னா தன்னுடைய இயல்புக்கு மாறாக இருப்பார். சனி வக்கரகதி அடைஞ்சா இயல்புக்கு மாறாக இருக்கார். சனி என்ன பண்ணுவாரு? சட்டம் சம்பந்தப்பட்டவர், அதே மாதிரி கொஞ்சம் ஸ்லோவா போறவரு. இப்ப இயல்புக்கு மாறா இருக்க போறார் அப்படின்னா என்னன்னா, இந்த நேரம் நமக்கு சில விஷயங்கள் ஆக்டிவா நடக்கும், ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் நடக்கும். அப்ப நம்ம அந்த ரேஸ்ல தெளிவா இருக்கணும், தைரியமா இருக்கணும். அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லைங்க. இப்ப ஒவ்வொரு ராசிக்கா பார்ப்போமா?
பல பேருடைய கண்களில் விரலை விட்டு ஆட்டக்கூடிய கடகராசி அன்பர்களே, அதாவது யாராவது நம்மளை விழுந்து போகணும்னு நினைச்சாலே போதும், கடகராசிக்கு அது தெரிஞ்சிடும். என்னையா வீழ வைக்க பார்க்குற, எனக்கு ஒரு நேரம் வரும் அப்படின்னு அப்படி கொக்கு மாதிரி காத்திருந்து அவங்க விரலை திரும்பி, அதாவது அவங்க கண்ணில் விரலை விட்டு ஆட்டுவோம் பார்த்தீங்களா, இதுதான் கடகம். அப்படிப்பட்ட கடகத்திற்கு காத்திருந்த ஒரு சிங்கம் போல இது, அதாவது சிங்கம் எப்படி ராஜ நடையோட வருமோ அது மாதிரி கடகராசிக்கு காத்திருந்தவர்கள், அதாவது ஒரு சக்சஸ் பண்ணணும்னு காத்திருந்தவர்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பை கொடுக்கிற 4 மாதங்களாக இது வருதுங்க. இதுதான் கடகராசிக்கு வக்கர பயிற்சி. இதுல என்னன்னா அஷ்டம சனி 8ல இருக்காரு. இந்த அஷ்டம சனின்னு ஒண்ணு ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நாம எப்படி இருந்தோம். இப்போ இன்னைக்கு உங்களுக்கு ஒரு 60 வயசு ஆகுதுன்னா 20 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க, 40 வயசா இருந்தா 20 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க. சார் எனக்கே 20 வயசு தான் சார் ஆகுது அப்படின்னா இந்த நீங்க பிறக்கும் போது எப்படி இருந்திருப்பீங்க? அப்ப பழைய ஞாபகங்கள், பழைய மனதிடம், பழைய பழசனா எப்படி இருப்போம், நம்ம வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லுக்காக எல்லாத்தையும் பொறுத்திருப்போம், புது வியூகம் வகுத்திருப்போம், அதை வந்து கடந்து வந்திருப்போம். அதான பழசு. இப்ப இதே மாதிரி கடந்து செல்லக்கூடிய இடத்தில் நாம் இருக்கிறோம். அப்படிப்பட்ட மனதிடம் ஏற்படும், சகிப்புத்தன்மை ஏற்படும். ஆனா அதே நேரத்துல இந்த சகிப்புத்தன்மை எப்படின்னா சக்சஸ்ங்கிற ஒரே இலக்கை நோக்கி கடகத்திற்கு நகரும். இதுதான் சனி வக்கர பயிற்சி. சொல்லுவார்ல வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவாரு, என்ன அடி அடிச்சாலும் நீ பதில் சொல்லக்கூடாது அப்படின்னுவாரு. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் அடி விழுன்னு நான் சொல்லலை, நல்லா கவனிங்க. நம்மளை சில பேர் நம்மளை அப்படியே பார்வையிலேயே கொல்லுவாங்க. சில பேர் நம்மளை வந்து நல்ல ஆதரவு கொடுத்துட்டு இருந்தவங்க திடீர்னு கைவிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது மாதிரி நல்லா பேசிக்கிட்டு இருந்தவங்க முறுக்கிக்கிட்டு போக வாய்ப்பு உண்டு. எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. ஒன்னால நான் சந்தோஷமா இல்லை, என்னாலதான் நீ சந்தோஷமா இருக்கிற. நீ என்னைய விட்டு போறதுனால எனக்கு எந்த கவலையும் இல்லை, நான் என்னைக்கு ராஜாதான் அப்படிங்கிற எண்ணத்தோட கடகம் நமக்கு செயல்படணும். இதுதான் முக்கியம். ஏன்னா சனி அஷ்டமத்துல இருந்து எப்பயுமே நான் முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, சனி என்ன பண்ணுவார், இப்போ அவரோட இயல்பு நிலைக்கு மாறி இருப்பார்னு சொன்னேன். அப்ப வக்கரகதியில இப்ப வரும்பொழுது உங்களை எல்லாம் சொல்லுவாங்க அஷ்டம சனி படாத பாடுபடுத்திடும்னு. ஒன்னும் படுத்தாது. நம்மளை வந்து பேஸ் மட்டத்தை இப்ப வந்து சரி பண்ணுது. ரொம்ப நாளா இப்போ ஒரு டூ வீலர் ஓடிக்கிட்டே இருக்குங்க, கார் ரொம்ப நாளா ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன பண்ணுவாங்க, ஸ்க்ரூ எதுக்கு கொண்டு போய் அந்த சர்வீஸ் விடுவோம். சர்வீஸ் விட்டோன்னா என்ன பண்ணுவாங்க, எல்லா போல்ட்டையும் முதல்ல சரி பண்ணுவாங்க, சில போல்ட்டை மாற்றுவாங்க. வண்டியை தரம் பார்த்து திரும்பி அந்த ரோட்ல வந்து சிறப்பாக ஓடுறதுக்கு தானே கொண்டு வராங்க. சர்வீஸ் விட்டோன்னே பழைய மாதிரி இல்லாம இன்னும் ரொம்ப கஷ்டமா அந்த வண்டி வந்து லொட லொடன்னு ஆக்கிடுவாங்களா? கிடையாது. அப்ப அஷ்டமத்துல இருந்த சனி இப்ப வக்கரகதி ஆகும்போது நம்மளை டைட் படுத்துறாரு. இப்போ இன்னும் ஃபாஸ்டாக்க போறாரு. நமக்குள்ள ஒரு பிரயாசையை ஏற்படுத்துறாரு. இந்த இடத்தை அடைஞ்சே தீரணும். சோர்ந்து இருக்காத சகோதரா, சோர்ந்து இருக்காத சகோதரி, இன்னும் இறங்கு, களத்துல இறங்குறோம் அப்படிங்கிறத தான் இப்ப காட்ட போறார். பல பிளான் பண்ண போறீங்க, புதுசா பிளான் பண்ண போறீங்க. ஒரு எத்தனையோ ஸ்டேஜை பார்த்துட்டோம் சார், இப்ப இனிமேல் ஸ்டேஜில் இப்படி நம்மளை பார்ப்போம் சார். அரைச்ச மாவே அரைக்க மாட்டோம், புதுசா அரைக்க போற மாவு. புதுசா நம்ம வந்து வெறும் இட்லிக்கும் தோசைக்கும் அரைச்சா நாங்க நம்ம அடை, அவியல், அது மாதிரி ரவா தோசை, இதுக்கெல்லாம் மாவு அரைச்சி தரப்போறோம் சார். இப்படி பிளானிங்கே அதான் பண்ண போறோம். ஏன்னா ஒரு நேரம் வந்து மைதா சப்பாத்தின்னு போடுவாங்க வீட்டிலலாம், அது ரொம்ப ரேரா போடுவாங்க. கோதுமை சப்பாத்தி தான் எல்லா இடத்துலையும் இருக்கும், மைதா சப்பாத்தி ரொம்ப ரேரா போடுவாங்க, பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு வீட்டிலலாம் அது கடையில பார்த்தா நான் அப்படின்னு சொல்றான், புரியுதுங்களா? இப்போ அந்த காலத்துல நடந்தது. இப்போ என்ன பண்ணிட்டாங்க அடுத்தது, இப்போ வந்து இந்த பீஸா அப்படின்னு சொல்றாங்க. எல்லாம் மாறி போயிடுச்சு இல்ல? அது மாதிரி இப்ப இந்த கடகராசிக்காரர்கள் தன்னோட இயல்பு நிலைகளை இந்த சமூகத்துக்கு தகுந்த மாதிரி மாத்திக்க போறாங்க. தன்னோட ஃபேமிலிக்கும் ஒரு புதுசா, ஏ அப்பா என் பொண்ணு இப்படி இருக்காளே, என் பையன் இப்படி இருக்கானே அப்படின்னு பேரண்ட்ஸே புகழ்ற அளவுக்கு கடகராசிக்காரர்கள் நடந்துக்க போறீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பேரண்ட்ஸ் கடகராசியா இருந்தீங்கன்னா பசங்கள்லாம் புகழ்ற அளவுக்கு மாற போறீங்க. நீங்களாப்பா இப்படி மாறிட்டீங்க, அம்மா நீ அம்மா இப்படி மாறிட்ட அப்படின்னு பையன் கேட்பான், பொண்ணு கேட்கும். மாமனாரே ஆச்சரியப்பட்டு பார்ப்பாரு, என் மருமகளா இப்படி மாறிடுச்சு அப்படின்னு, என் மகனா இப்படி மாறிட்டான் அப்படின்னு. திடீர்னு இந்த பாத்தீங்கன்னா திடீர்னு மரியாதை கொடுக்குறானே, என்னடா காரணம்? மரியாதை எப்பயுமே கொடுக்குறவங்க தான் கடகராசிக்காரவங்க. ஆனா இப்ப என்னன்னா இனிமே விழிப்புணர்வோடு இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. எல்லாத்தையும் நமக்கு சாதகமாக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதாவது நேருக்கு நேர் பார்க்கும்போது மனசுல நினைச்சுப்பாங்க, வாடா தம்பி அப்படின்வாங்க. ஆனா நேரா பார்த்தோன்னா சார் வாங்க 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 அப்படின்வாங்க. இதுதான் இப்ப கடகராசி. கரெக்டா நுணுக்கத்தை கண்டுபிடிச்சிட்டீங்க, இதுதான் உங்களுக்கு பொன்னான நேரம். நுணுக்கம் தெரியாம தான் இவ்வளவு நாள் இருந்தோம், இனிமே நமக்கு தோல்வியே கிடையாது. இப்படிப்பட்ட இந்த கடகராசிக்கு வியாபாரத்துல வெற்றி கிடைக்க போகுது, புது புகழ் கிடைக்க போகுது, பேர் நிலைப்படுவதற்கான வாய்ப்பு கிடைக்க போகுது, மேல் படிப்பு படிக்கக்கூடியவர்களுக்கு படிப்புக்கான திறன் ஏற்பட போகுது, அரசாங்க வேலைகளில் சேர்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்க போகுது. இன்னும் சொல்ல போனா அரசாங்க நபர்களோடு பழக்க வழக்கங்கள் கிடைக்க போகுது, அதிகாரிகளோடு நல்ல நட்பு கிடைக்க போகுது, நமக்கு பொருளாதாரத்துல ஏற்றம் கிடைக்க போகுது. என்னை பொறுத்த வரைக்கும் புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்க போகுது. சில பேருக்கெல்லாம் புதிய ஆர்டர்கள், புதிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. கலை சார்ந்தவர்களுக்கு வந்து தனது திறமையை நல்லா வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்த போகுது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உலகம் உங்களை உற்று பார்க்க போகிறது. இந்த உலகம் என்ற நாடக மேடையிலே உங்களுடைய நாடகம் மிக சிறப்பாக அரங்கேறப் போகிறது. இதுதான் கடகத்திற்கு. ஆக சனி வக்கர பயிற்சியில உங்களுக்கு மிகப்பெரிய சகாயத்தை ஏற்படுத்துறார், பாதகத்தை ஏற்படுத்தல, தெய்வீக சிந்தனையை ஏற்படுத்துறார். துர்க்கை அம்மனை நீங்க தொடர்ந்து வழிபாடு பண்ணணும். டெய்லி இந்த 4 மாசமும் துர்க்கைக்கு நெய் தீபம் போட்டு வாங்க, மிகப்பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும், உத்தியோக உயர்வுகள் ஏற்படும், பல சிறப்பு மிகுந்த சம்பவங்கள் வாழ்க்கையில நடக்க போகுதுங்க. மகிழ்ச்சியே உங்களுடைய வாழ்க்கை. உங்கள்கிட்ட இருக்கிற புன் சிரிப்பு, இந்த பொன்னான சிரிப்பு இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த புன்னகை, அது உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. வாழ்த்துக்கள் கடகராசிக்காரர்களே. நிச்சயமாக சொல்றேன், புதிய பொருட்கள் வாங்க போறீங்க, புதிய சந்தோஷத்தில் மிதக்க போறீங்க. வாழ்த்துக்கள். இந்த வக்கர பயிற்சி மிகப்பெரிய சந்தோஷத்திற்கான அடிக்கல் நாட்டு விழா. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய official Instagram, Facebook page, WhatsApp channel, Twitter இது எல்லாத்தையும் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக அவ்வப்போது அப்டேட் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு புதுசாக இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, spotify podcast உங்களுக்காக ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் உங்களுக்கு ஜோதிடம் மட்டும் இல்லாமல் ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் லௌகீக விஷயங்கள் எல்லாத்த பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.